வணக்கம்ங்க. 16/7/24 Sivagiri Cattle Farm விற்பனை வீடியோ பதிவில் நாம் இன்றைக்கி ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற ப்ரௌன் பீட்டல் ஆடுகளுடைய விற்பனை பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோர்பாளையம் பக்கத்தில் நம்மளுடைய நண்பர் அவங்களுடைய ஃபார்மில் இருக்குதுங்க. இது விற்பனைக்காக நம்மகிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே ப்ரௌன் பீட்டல் ப்ரீடுங்க. வட இந்திய ஆட்டு ரகத்தினுடைய விற்பனை பதிவு தான் இந்த பதிவுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் தகவல் வேணும்னாலும் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டுக்கலாமுங்க. கிடாய் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல்லில் இருக்குதுங்க. ப்ரௌன் பீட்டல் கிடாய்ங்க. ஆடு வந்து ஒரு ஆடு இருக்குதுங்க. அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்துருச்சு. 2 மாதம் சினைங்க. கிடாய்க்கு இனச்சேர்க்கை நடந்து 2 மாதம் ஆகுதுங்க. கிடாய்க்கு பின்னாடி நிற்கிறது தான் அது வந்து ஆடுங்க. முன்னாடி நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பல்லு 6 பல்லு ஆடுங்க. அதனுடைய பிறவு குட்டியோடு இருக்குதுங்க. மொத்தம் வந்து ஒரு தாயாடு வந்து பெரிய ஆடு வந்து இருக்குதுங்க. அது குட்டி எதுவும் இல்லை. 2 மாதம் சினையாக இருக்குது. காலையில் அரைப்படி, சாயங்காலம் அரைப்படி. இப்போ பால் வந்து வீட்டுக்காக பீச்சிட்டு இருக்கிறாங்க. பால் அப்படியே வற்றிட்டு வருதுங்க. இளம் குட்டியில் காலையில் 1.5 லிட்டர், சாயங்காலம் 1.5 லிட்டர் வரைக்கும் கறவை இருக்குங்க. இன்னொன்று வந்து ஒரு குட்டியோட ஒரு ஆடு இருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ குட்டி போட்டு 3 மாதம் ஆச்சுங்க. அதுக்கு பல் வந்து 6 பல்லுங்க. ஒரு ஈத்து ஈனி இருக்குதுங்க. இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. அதுவும் கிடாயோட இனச்சேர்க்கை ஆயிருக்குங்க. இப்போ தான் ஒரு 10 நாள் 15 நாளுக்குள்ளே மேட்டிங் நடந்திருக்குங்க. இந்த ஆக மொத்தத்தில் ஒரு ஆடு 2 மாதம் செனை, ஒரு 4 பல்லு கிடாயி, ஒரு 6 பல்லு தலையீத்து போட்ட ஆடு பிறவு குட்டியோட மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 4 உருப்படிகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. நாலுமே வந்து பார்த்திங்கன்னா உயிரெடை கிலோ வந்து பார்த்திங்கன்னா 550 ரூபா சொல்கிறாங்க. தேவைப்படும் நண்பர்கள் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல தெளிவான ஆடுகள் வேணும் அப்படின்னா, வட இந்திய ஆடுகள் வேணும் அப்படின்னா பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. கெடா குட்டி 4 பல்லுங்க. ஆடு வந்து ஒரு ஆடு வந்து 2 ஈத்து போட்டுருச்சு. இனி 3ஆம் ஈத்து 2 மாதம் சினையாக இருக்குது. இப்போவும் காலையில் 1/2 லிட்டர், சாயங்காலம் 1/2 லிட்டர் பால் வந்து வீட்டுக்கு கறந்துட்டுருக்குறாங்க. இன்னொரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா பிறவு குட்டியோடு இருக்குதுங்க. அது வந்து 6 பல்லில் இருக்குது. குட்டிக்கு 3 மாதம் கிட்ட ஆக போகுது. எல்லாமே நல்ல பியூர் ப்ரீடுங்க. நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய ஆடுகள். வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் போய் பார்த்தே கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இது எல்லாமே உயிர் எடை 550 ரூபாய்க்கு விற்பனைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உயிரடையாக வாங்கிக்கிறவங்க 550 ரூபாய் உங்களுக்கு வந்து விருப்பமாக இருந்தது அப்படின்னா நேராக போய் ஆடுகளுடைய தரம் பல் எல்லாம் செக் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இது அவங்களுடைய தோட்டத்திலேருந்து எடுக்கப்பட்ட வீடியோ பதிவுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா முழு வீடியோவாக நம்மளால் கவர் பண்ண முடியல. கொஞ்சம் பிட்டு பிட்டான வீடியோவாகத்தான் இருக்குதுங்க. ஒரு கிடாயி ஒரு ஆடு 2 மாதம் செனை, ஒரு குட்டியோட ஆடுங்க. அதுவும் வந்து பயிராயிருக்குது. ஒரு 10 நாள் 15 நாளுக்குள்ளே இருக்கும். எல்லாமே ப்ரௌன் பீட்டல் ஒரிஜினல் ப்ரீடில் இருக்குது. எல்லாமே உயிரெடை 550 ரூபாய் ஒரு கிலோங்க. வளர்ப்புக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரியான நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் ஆடுகளை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. வந்து நீங்களே எடை போட்டு என்ன எடை லைவ் வெயிட்டாக வருதோ அதற்கான தொகை கட்டிட்டு எடுத்துக்கலாமுங்க. நல்ல தரமான ஆடுகள் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நாமக்கல் மாவட்டம் மோர்பாளையத்தில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்கள் எல்லாமே கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. எல்லாமே இளம் பொருள் தானுங்க. ஒரு ஆடு 3ஆம் ஈத்து, ஒரு ஆடு வந்து தலையீத்து போட்டிருக்குது. நீ இன்னும் ரெண்டாவது ஈத்து. கிடாயும் வந்து பார்த்திங்கன்னா 4 பல்ல தான் இருக்குதுங்க. எல்லாமே நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஆடுகளினுடைய விற்பனை பதிவுகள் வந்து நிறைய நம்ம வந்து ஆரம்பத்தில் 8 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்டு பண்ணை தான் வச்சுருந்தோங்க. தலைச்சேரி ஆட்டு பண்ணை வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம நாட்டு மாடுகளுக்காக மாறினோங்க. அதனால் ஆடுகளும் வந்து நிறைய நண்பர்கள் வந்து இன்றைக்கி வரைக்குமே நம்மகிட்ட வந்து அப்போ வாங்கிட்டு போனவங்க இப்போ வரைக்கும் கூட அப்பப்போ கேட்குறாங்க. அதனால் வாய்ப்புகள் இருந்தால் ஆடுகளினுடைய விற்பனை பதிவு இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம கொண்டு வரலான்னு ஒரு முயற்சியாக இருக்கிறோங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.